வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
மகர ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கார். ஆனா வருகின்ற 13/7/2025 அன்று உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்ர நிலையை அடைகிறார். அப்போ இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. ஆனா முடிஞ்சு கொஞ்ச நாள் ஆகி போச்சு, இன்னுமே அப்படியே மந்தமா தான் இருக்கு, இன்னும் ஒரு இந்த சுறுசுறுப்பு எடுக்கல, அப்படியே ஒரு ஸ்லோவா தான் இருக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஜூலை மாதம் 13க்கு அப்புறம் ஸ்பீடு எடுக்க ஆரம்பிக்குது. சுறுசுறுப்பாவீங்க. மந்தமா இருந்த விஷயங்கள், டல்லா இருந்த விஷயங்கள், சோம்பேறித்தனமாக இருந்த விஷயங்கள் அத்தனையும் உடைத்தெரிக்கப்படும். இப்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க, வீரம் விவேகம் வரும், வேகமாக செயல்படுவீங்க. அப்போ என்ன, இப்பதான் உங்களுக்கு ஸ்பீடு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ மூணாம் இடத்துல இருக்கிறது சனி பகவான் நல்லதுதான். அப்போ முயற்சிகள் பலிதமாகும். தடைப்பட்ட விஷயங்கள், மெதுவா நடந்த விஷயங்கள் நல்ல டக்கு நடக்க போகுது. புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், டிராவல் உண்டு, வியாபாரம் நல்ல நுணுக்கங்கள் நல்லா இருக்கும், வியாபார புத்தி அதிகமாக இருக்க போது, மனசில் இருந்து வந்த கவலைகள் நீங்க போகிறது, ஏதோ ஒரு வகையில நன்றாக இருக்க போகிறீர்கள். ஆனா அதே வக்ரமாக இருக்கிறதுனால ஹெல்த் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்வதும் நல்லது என்பதை இந்த மகர ராசி என்பவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாம் அதிபதி வக்ரம் அடைகிறார். இரண்டாம் அதிபதி வக்ரம் அடைகிறது. அப்போ குடும்பம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம். அங்க ராகு இருக்காரா? அப்ப ஏற்கனவே ஒரு ராகு வேற அங்க இருக்கு, ஒரு பாம்பு கிரகம் இருக்கு. அப்ப குடும்ப விஷயத்துல உங்களுடைய உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட கருத்து இருக்கும் பாத்தீங்களா, அதை வெளியே யாரும் பகிரக்கூடாது. அதாவது குறிப்பாக சொல்ல போனால் உங்களுடைய ரகசியங்களை மற்றவர்களுக்கு பகிரக்கூடாது இந்த மகர ராசி அன்பர்கள். அதே சமயத்தில் கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், கொஞ்சம் அனுசரணையோடு செல்லணும் இந்த மாதம். ஏன் சொல்றேன்னா, சனி பகவான் வக்ரமாயிட்டாரு, அங்க ஒரு ராகு பாம்பு கிரகம், ஒரு விஷத்தன்மை கொண்ட ஒரு கிரகம் அங்க உட்கார்ந்துருக்கு, உங்களை பார்த்துட்டே இருக்கு, கூடவே இருக்கு, குடும்பத்திலேயே உட்கார்ந்துருக்கு. ஏழாம் அதிபதி பாருங்க, ஏழாம் இடத்துல வக்கர நிலையில புதன் உட்கார்ந்திருக்கார். ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல உட்கார்ந்திருக்கு. அப்போ ஒரு தொந்தரவுங்கிறது இருக்கு. கொஞ்சம் விட்டு கொடுங்க, கொஞ்சம் அனுசரணையா போங்க, குடும்பம் நன்றாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். பணத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கா? பணம் இல்லை, பணம் நல்ல ஒரு அமைப்பு தான் இருக்கு. ஆனா கையாளுகின்ற விஷயத்துல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருந்தால் மகரத்துக்கு இன்னும் கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லுவேன். நான்காம் அதிபதி எட்டுல உட்கார்ந்திருக்கார். அப்போ நான்காம் அதிபதி 4 அப்படின்னா வீடு, வண்டி, வாகனத்துக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ள அந்த கிரகம் எட்டாம் இடத்துல கேதுவோட இருக்கு. அப்ப என்ன, உங்க வீட்டுல சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அனுசரணையோடு போகணும், அவங்கள பத்தி கேர் எடுத்துக்கணும், அவங்களுடைய ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும், அவங்களோட சண்டை சச்சரவு போகக்கூடாது. ஸோ இப்படி சகோதர விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வதும், நான்குக்குரியவன் எட்டுல போய் இருக்கிறதுனால இரவு நேர பயணங்களை முற்றிலுமாக இந்த மகர ராசி என்பவர்கள் தவிர்ப்பது நல்லது என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு செயல்படுங்கள். அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட வலிமையை உட்கார்ந்திருக்கார். மகர ராசி மகர லக்ன அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய, அதுவும் ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம்னா அது சுக்கிரன். அந்த சுக்கிரன் வலிமை பெற்றிருக்கார், ஸ்தான பலத்தோட வலிமையை உட்கார்ந்திருக்கார். அப்போ சுக்கிரன் சுகம், சுகம் அதாவது சுகத்தை பேணி காப்பதற்காக தன்னுடைய தனக்கு என்னென்ன தேவை இருக்கிறதோ, தன்னுடைய குடும்பத்துக்கு என்ன தேவை இருக்கோ அதெல்லாம் வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ சுக்கிரன் சொகுசு சார்ந்த விஷயங்கள், அதுவும் குறிப்பாக அஞ்சாம் இடத்திலே வலிமையா இருக்கிறதுனால குழந்தைகள் நன்றாக இருக்க போறாங்கன்னு அர்த்தம். குழந்தைகள் ஆசைகள் நிறைவேற்றுவது, குழந்தைகளுக்காக நீங்கள் இந்த மாதம் அவங்களுக்காகவே செலவு எடுப்பது, அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொடுப்பது. ஸோ இப்படியே இந்த காலம் இந்த மாதம் சிறப்பு பெறும். குழந்தைகள் நன்றாக இருக்க போறாங்க. படித்த உடனே வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே ஏதாவது ஒரு பிரச்சனை, படிப்புல பிரச்சனை ஆகி ஒரு அரியர் விழுந்திருக்கு அப்படின்னா இப்போ அதை முடிக்கலாம் அப்படிங்கிற எண்ண உணர்வை கொடுத்து முடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. அஞ்சாம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய இடம். அஞ்சாம் இடம் என்பது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது மகரத்துக்கு சிறப்பு.
அப்போ அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எங்கெல்லாம் வரும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, வேலையில வரும். திடீர் வேலை வாய்ப்பு, திடீர் ப்ரொமோஷன், நினைச்ச இடத்துக்கு மாற்றம், ஒரு சிலர் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள், தடை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு, பணம் வரக்கூடிய அமைப்பு, மறைந்த பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஸோ இப்படி ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம், சேர்ல திடீர் அதிர்ஷ்டம், இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக மகரத்துக்கு அமையும். 10ஆம் அதிபதியும் அவரே தான். 5க்குரியவனும் அவனே, 10, அப்போ 10க்குரியவன் வலுப்பெறுகிறது, குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறது. ஒரு வகையில் நல்ல தன்மை, ஒரு மாற்றம். எந்த மாற்றம் கூடவே, அதாவது இருக்கிற ஜாப்ல அங்கேயே மாறலாம், துறை ரீதியான மாற்றம் இருக்கலாம், அல்லது வேலை இன்னொரு வேலை மாறி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் இடமாற்றம் செய்து மாறிக்கொள்ளக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த மாதிரி மாற்றங்கள் எது வந்தாலும் அது நல்லதுக்காகவே. இனி மகரத்துக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்கள் உங்களுடைய வளர்ச்சிக்காகவே அது நடக்கும். அதனால எந்த மாற்றங்கள் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயல்படுங்கள். 12ஆம் இடத்தை, அதாவது 12ஆம் அதிபதியான குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12 என்பது நகருதல், 12 என்பது வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு அமைப்பு. அப்போ வெளிநாட்டுக்கு செல்லணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மகரத்துக்கும் சாதகமாக இருக்கும். விசா கிடைக்கும், அல்லது வெளிநாட்டு தொடர்பு கிடைக்கும், வெளிநாட்டு நண்பர்கள் கிடைக்கும், அல்லது ரொம்ப நாளாக ஒரு வெளிநாட்டுக்கு போயிட்டு வரணும், ஒரு டிராவலிங் போயிட்டு வரணும், போயிட்டு வரக்கூடிய அமைப்பு, தொழில் ரீதியாக, படிப்பு ரீதியாக. ஸோ எப்படியாவது ஒரு வகையில் வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசத்துக்கு சென்று வரக்கூடிய கொடுப்பினைகள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதே மகர ராசி என்பர்கள் எப்போ நம்ம கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னா, யாருக்காவது இந்த மகர ராசி என்பர்கள் சூரிய திசை நடக்குது, இந்த சூரிய திசை நடக்கும்போது கொஞ்சம் ஒரு வலியை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஸோ சூரிய திசை அல்லது சூரிய புத்தி நடக்கக்கூடிய மகர ராசி என்பர்கள் எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் ஒரு ஈக்கு வச்சு ஒரு கோலம் போட்டு பொறுமை காத்து இது சரியா தவறா என்று யோசித்து செய்யணும். யாரு? சூரிய திசை சூரிய புத்தி நடக்கக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் தந்தையினுடைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த மாதம்.